என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால மீண்டும் உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். கிறிஸ்தவம் ஒரு இனிய அனுபவம் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். நானும் அன்பு சகோதரர் வெங்கடேசன் அவர்களும் உங்களை சந்திக்கிறோம். உங்களை சந்திப்பதிலே நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். காரணம், இந்த நிகழ்ச்சியானது நம்முடைய மனக்கண்களை திறக்கின்ற ஒரு நிகழ்ச்சி. அநேகருடைய கேள்விக்கு, அநேகருடைய எதிர்வாதங்களுக்கு, இயேசு கிறிஸ்துவின் தெய்வீகத்திற்கும் வேதத்தினுடைய மிக முக்கியமான சாரங்களுக்கும் எதிராக அல்லது நம்ப மறுக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த நிகழ்ச்சி மிகுந்த பிரயோஜனமாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. பிரியமானவர்களே, எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளிலும் கூட இன்னொரு மிக முக்கியமான கேள்விக்கும் கூட நாம் பதிலை பெற்றுக்கொள்ள போகிறோம். பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. நிகழ்ச்சிக்கு போவோமா? ஆனா பிரைஸ் லார்ட், ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆனா இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற காரியம், கேட்க போகிற காரியம் என்னன்னா, காஸ்பல் ஆஃப் பர்னபாஸ். இது வந்து ஒரு சூப்பர் ஹிட் அப்படின்னு கூட சொல்லலாம். அதிகமாக நிறைய இடங்களில் ஒரு சிலரால், ஒரு சில குழுவினரால் பயன்படுத்தப்படுகிற ஒரு வார்த்தை. ஈவன் நிறைய கிறிஸ்தவங்களுக்கு வந்து பர்னபாவை தெரியும், பர்னபான்றது அப்போஸ்தலனை குறித்து தெரியும். ஆனால் காஸ்பல் ஆஃப் பர்னபானா பர்னபா ஒரு சுவிசேஷம் எழுதினாரா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து அவங்க வைக்கும்போது வருது. ஸோ இது குறித்து எந்த நூற்றாண்டுல அந்த புத்தகம் எழுதப்பட்டது, இது எப்போ வந்தது, இதில் இருக்கிற காரியம் என்ன, இது உண்மையா பொய்யா, அதை இன்னைக்கு நம்ம தெளிவாக ஆதாரத்தோடு கூட நம்ம பேச போறோம். அதை பத்தி நீங்க சொல்லுங்க.
ஆனா அப்போஸ்தலனாகிய பவுல் அவர் ரட்சிக்கப்பட்ட போது அவரை சபைக்கு அறிமுகப்படுத்தியவர் அப்போஸ்தலனாகிய பவுல் பர்னபா. அவர் தான் வந்து ஆதி நூற்றாண்டு காலத்துல முதல் நூற்றாண்டிலே சபைக்கு மிகவும் உதவியாக இருந்த ஒரு சீசன், ஆண்டவர் ஏற்றுக்கொண்டவர், நல்ல வசதியாக இருந்தவர், தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் விற்று சபைக்கு கொடுத்தவர். ஆனா இவர் ஒரு புத்தகம் எழுதியதாக அப்படி எதுவும் வந்து வரலாறுகள்ல இல்லை, முதல் நூற்றாண்டு உட்பட்ட வரலாறுகள்ல இல்லை. ஆனால் மூன்றாம் நூற்றாண்டிலே அப்போஸ்தலராகிய பர்னபாவுடைய கடிதங்கள் இருக்கு. அது மூன்றாம் நூற்றாண்டு சேர்ந்த கடிதங்கள். ஆக்சுவலா அந்த மூன்றாம் நூற்றாண்டு கடிதங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அப்போஸ்தலராகிய பர்னபாவுடைய அந்த பெயர்ல தான் அந்த கடிதங்கள் இருக்கு. அந்த கடிதங்களை பொறுத்த வரைக்கும் நம்முடைய வேதாகமத்துக்கும் அந்த கடிதங்களுக்கும் எந்த ஒரு முரண்பாடோ எதுவும் கிடையாது. அது வேத புத்தகத்துக்குள்ள நம்ம கொண்டு வரல. ஏன்னா ரீசன் என்னன்னா, அது முதல் நூற்றாண்டுக்கு உட்பட்ட காரியமாகவோ அல்லது நம்முடைய சபை பிதாக்கள் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் அங்கீகரிக்கப்பட்ட ஒன்றாகவோ இல்லாதபடினால அது வேத புத்தகத்துக்குள்ளாக இல்லை.
ஆனால் இதை பயன்படுத்தி கொண்டு, இந்த பெயரை பயன்படுத்தி கொண்டு பின் நாட்கள்ல ஏறக்குறைய பனிரெண்டாம் நூற்றாண்டிலிருந்து பதினைந்தாம் நூற்றாண்டுக்கு உட்பட்ட காலத்துல துருக்கியில் இருக்கிற ஒரு நபர் மூலமாக ஒரு புத்தகம் எழுதப்படுகிறது.
ம்
அந்த புத்தகம் வந்து குறிப்பாக இயேசு கிறிஸ்துவுடைய தெய்வீகத்தையும் இயேசு கிறிஸ்துவுடைய மரணத்தையும் மறைத்து அது வந்து பொய்யாக எழுதப்பட்ட ஒரு புத்தகம் தான் இந்த பர்னபா சுவிசேஷம், காஸ்பல் ஆஃப் பர்னபா அப்படிங்கிற ஒரு புத்தகம். எப்படி நம்ம இதை சொல்றோம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஆஹ் முந்தைய எல்லா சுவிசேஷங்களும் அல்லது எல்லா புத்தகங்களும் பார்த்தீங்கன்னா மூணு மொழியில தான் இருக்க முடியும். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒன்று கிரேக்க மொழி அல்லது எபிரேய மொழி அல்லது அராமிக், இந்த மூன்று மொழிகள்ல தான் இருக்கும். ஏன்னா நம்முடைய வேதத்தினுடைய எல்லா மூல பாஷை மொழிகளும் பார்த்தீங்கன்னா இந்த மூன்று மொழிகள்ல தான் இருக்கு. ஆனா இந்த காஸ்பல் ஆஃப் பர்னபா என்பது அது வந்து லத்தீன் மொழியில இருக்கு. மற்றபடி ஏர்லியஸ்ட் இருக்கிற ரெண்டு லாங்குவேஜ்ல தான் இருக்கு, ஸ்பானிஷ் அந்த மாதிரி லாங்குவேஜ். அது வந்து கிரேக்க மொழியிலையோ அல்லது எபிரேய மொழியிலையோ இல்லை. அதுவும் வந்து இந்த லத்தீன் மொழியும் பார்த்தீங்கன்னா பிற்பகுதியில் இருக்கிற லத்தீன் மொழி, பத்தாம் நூற்றாண்டுக்கு பிறகு இருக்கிற அந்த எழுத்து நடை. இப்போ நீங்க வந்து தமிழ் எடுத்துட்டீங்கன்னா ஆஹ் ஒவ்வொரு காலத்து தமிழையும் நம்ம கண்டுபிடித்து விட முடியும். இப்ப நம்ம காலத்துல எழுதப்படுகிற தமிழுக்கும் இன்றையிலிருந்து ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாக எழுதின தமிழுக்கும் வித்தியாசம் இருக்கு. இப்ப நம்ம காலத்துல வந்து இந்த லையண்ணா நையண்ணா அப்படிங்கிற இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மேல சுழி போட்டு கொம்பு நம்ம காலத்துல இல்லை.
மேலே சொல்லிப்போம். ஆமா ஆமா, கிடையாது, இல்லை.
இப்ப பிரசன்ட் நடைமுறை காலத்துல அந்த லை நையெல்லாம் நம்ம போடுறது கிடையாது. ரெட்டை சுழி இது போட்டு தான் நம்ம நை போடுறோம். ஆனா இதே ஒரு ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்பாக நம்ம பார்த்துருக்கோம், எழுதியிருக்கிறோம். அந்த மேல கொம்பு போட்டு லா போடுவோம், கொம்பு போட்டு நா போடுவோம், நை லை அப்படின்றதுக்கு. அதுபோல தமிழுடைய வளர்ச்சியை நம்ம பார்க்கும்போது பல நூற்றாண்டுகள் இப்படி வளர்ந்து வந்திருக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலும். சில இது வந்து இதை விட நூறு வருஷத்துக்கு முன்பாக, இருநூறு வருஷத்துக்கு முன்பாக ராஜராஜ சோழன் அவர்களுடைய கல்வெட்டு இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது தமிழ் வந்து எந்த காலத்துடையது, தமிழை பார்த்தாலே சொல்லிடுவாங்க, இது வந்து ராஜராஜ சோழன் காலத்து தமிழ், இது வந்து முதல் நூற்றாண்டு தமிழ், இது வந்து ஐந்தாம் நூற்றாண்டு தமிழ்னு சொல்லிட முடியும். ஏன்னா அந்த எழுத்தினுடைய வளர்ச்சி. நீங்க இப்போ நிறைய க பழைய அந்த அருங்காட்சியகங்களுக்கு போகும்போது அங்க தமிழ் எழுத்துக்களை வந்து நம்ம பார்த்துருக்குறோம். அது வந்து இந்த காலத்துல இப்படி இருந்தது, இந்த காலத்துல அப்படி ஒவ்வொரு எழுத்து மாற்றம் அடைந்து வந்திருக்கும். அப்ப அதே போலதான் மொழியும் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு காலத்து மொழி நடைகளும் மாறும். இந்த காஸ்பல் ஆஃப் பர்னபா எழுதப்பட்ட இந்த மொழி நடை என்பது பனிரெண்டாம் நூற்றாண்டுக்கும் பதினைந்தாம் நூற்றாண்டுக்கும் இடைப்பட்ட காலத்தில் எழுதப்பட்ட ஒரு மொழி நடையை கொண்டது. அது நிச்சயமாக ஒரு கிறிஸ்தவர் அல்லாதவரால் எழுதப்பட்டது. ஏன்னா ஒரு கிறிஸ்தவர் எழுதல அது. அதை நம்ம தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்ன ரீசன்னா, கிறிஸ்தவத்துக்கு எதிரானவர்கள் வைக்கிற கொள்கைகளை, கிறிஸ்தவத்துக்கு எதிரானவர்கள் வேதாகமத்துக்கு எதிராக வைக்கப்படுகிற கோட்பாடுகளை உள்ளடக்கிய ஒரு புத்தகம் அது. இப்போ உதாரணத்துக்கு இயேசு கிறிஸ்துடைய மரணம், அவர் சிலுவையில் அறையப்படவில்லை, அவர் தப்பிச்சு போயிட்டாரு அப்படிங்கிற கொள்கையுடைய ஒரு புத்தகமாக தான் இந்த காஸ்பல் ஆஃப் பர்னபா இருக்கிறது.
அப்பயே தெரிஞ்சது யார் எழுதியிருக்காங்க.
இதை அதை தெரிந்து கொள்ளலாம். நம்ம வந்து யார் இது இந்த கொள்கை யார் பிரசங்கிக்கிறார்களோ அவர்கள் மூலமா எழுதப்பட்டதுதான். ஏன்னா எப்படியாகிலும் வந்து தங்களுடைய அந்த கொள்கைகளை நம்ம மேலே திணிப்பதற்காக, தேவ ஜனங்களை ஏமாற்றுவதற்காக, வஞ்சிப்பதற்காக ஒரு நபரால் எழுதப்பட்டிருக்கிறது.
ம்
அதை நம்ம அறிந்து கொள்ள முடியும். அப்போ உதாரணத்துக்கு இன்றைக்கு பிரசன்ட் சுச்சுவேஷன்ல சில கொள்கைவாதிகள், கொள்கையாளர்கள் இந்த காஸ்பல் ஆஃப் பர்னபாவை தூக்கி பிடிக்கிறாங்க. ஆஹ் இது வந்து பைபிள் வந்து பழைய பைபிள் வந்து இதுதான், இதுல வந்து இயேசு சிலுவையில் அறையப்படல, அவர் அப்படியே எடுத்துக்கொள்ளப்பட்டார்னு இருக்குது, ஆனால் இதுதான் உண்மையான காஸ்பல் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஆனா அடிப்படையாக இதை சொல்லுகிற மக்கள் அவங்களுடைய அடிப்படை நம்பிக்கை இருக்கு பாத்தீங்களா, அதையே இந்த புத்தகம் தகர்த்துரும்.
ம் ம் ம்
இந்த இந்த புத்தகத்தினுடைய விஷயங்கள் இந்த இதை வந்து ஆதாரமாக காட்டக்கூடியவர்கள் இருக்கிறாங்க பாத்தீங்களா, அந்த நபர்களுடைய நம்பிக்கையை தகர்க்கக்கூடிய விஷயம்லாம் அந்த புத்தகத்துல இருக்கு. இதை நம்ம எடுத்து வைக்கும் பொழுது நம்ம அந்த ஆதாரங்களை நம்ம எடுத்து வச்சு பா பேசணும்னா இதை அவங்க நம்பிக்கையை எடுத்துக்கொள்ளவே முடியாது. நான் ஏற்கனவே சொன்ன இந்த ஏரியன்ஸை பத்தி நம்ம போன ஏரியன் பத்தி சொல்லும்போது அந்த ஏரியன் வந்து அவரை வந்து தங்களுடைய ஆதாரமா காண்பிக்கிறாங்க. ஆனா அவருடைய கொள்கை இவங்களுடைய அடிப்படை கொள்கையை தகர்த்துரும். அது போலதான் இந்த காஸ்பல் ஆஃப் பர்னபாவும் ஒருவேளை வேதாகமத்துக்கு எதிராக, வேதாகமத்திற்கு சத்தியத்துக்கு முரணாக ஆஹ் ஒரு பொய்யான ஒரு சுவிசேஷமாக எழுதப்பட்டிருந்தாலும் இது இது சம்பந்தப்பட்ட இதை எடுத்து பிரசங்கிக்கிற அல்லது இதை எடுத்து பிரபலப்படுத்துகிற அந்த கொள்கையாளர்களுடைய கொள்கையை தகர்ப்பதற்கான எல்லா ஆதாரங்களும் இந்த புத்தகத்துல இருக்கு. அப்ப இதுல இருந்து நம்ம என்ன புரிந்து கொள்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொய். இதெல்லாம் நம்ம போன வாரத்துல கடந்த வாரங்கள்லயும் வருகிற வாரங்களையும் நம்ம பாக்குற விஷயங்கள். வேதத்துக்கு விரோதமாக ஏதோ ஒரு வழியில பொய்யை சொல்லி தங்களுடைய விஷயத்தை உள்ள பரப்பணும், அதற்காக என்ன வேணா செஞ்சிடறாங்க. ஒரு காஸ்பல்ங்கிற பேர்ல, பர்னபாவுடைய பேர்ல இவங்க ஒரு காஸ்பல் எழுதி வைக்கிறாங்க.
ஆ இன்னொருத்தருடைய இதை எடுத்து இன்னொருத்தர் பயன்படுத்துறது எவ்வளவு பெரிய தவறு.
எவ்வளவு பெரிய ஒரு தவறான ஒரு விஷயம் இது. வந்து தண்டனைக்குரிய ஒரு குற்றம். அந்த குற்றத்தை கூட இவர்கள் வந்து எளிமையாக செய்திருக்காங்க. கடவுள் பயம் இல்லாதபடிக்கு செய்திருக்காங்க. கடவுளுக்கு தொண்டு செய்யறோம்னு நினைச்சுக்கிட்டு கடவுள் பயம் இல்லாம செஞ்சிருக்கிறது நம்ம பார்க்கணும்.
பர்னபாவோட பேரை பயன்படுத்திக்கிட்டாங்க.
அப்ப இதுக்கும் நம்முடைய சுவிசேஷத்துக்கும் எந்த சம்பந்தம் இல்லை.
நம்ம சுவிசேஷத்துல வர பர்னபாவும் இது கிடையாது.
இவர் கிடையாது. இந்த பர்னபாவின் சுவிசேஷம் என்பதற்கும் நம்முடைய அப்போஸ்தலனாகிய பர்னபாவுக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை.
ம் அப்போஸ்தலனாகிய பர்னபா. ஓகே,
அவர் வாழ்ந்த காலத்திலிருந்து ஆயிரத்தி இருநூறு வருஷம் கழிஞ்சுதான் இந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்கு, சரிங்களா? அவர் பெயர்ல. அப்ப அது போலி சுவிசேஷம்னு சொல்லலாம். போலி பர்னபா சுவிசேஷம் அப்படிங்கிறதான் வந்து நம்ம பார்க்கிறோம். இதை வச்சுக்கிட்டு நம்ம கிட்ட வந்து கேள்வி கேட்கவோ அல்லது நம்முடைய வேதாகமத்துக்கு வந்து கொஸ்டின் பண்ணவோ திருத்தப்பட்டதுன்னு சொல்றதுக்கோ எந்த விதமான ஆதாரமும் இல்லை. சும்மா ஒரு ஒரு வாய்ச்சவாடலுக்கு நம்ம சொல்லிக்கலாம், அவ்வளவுதான். அந்த அளவுக்கு தான் இருக்க ஒழிய வேற அடிப்படையான எந்த காரியமும் இல்லை.
நல்ல விளக்கண்ணே. உண்மையாகவே பர்னபாவுடைய பெயரை பயன்படுத்தி எப்படிலாம் விளையாட முடியும் அப்படின்றத அவங்க விளையாண்டுருக்காங்க. இருந்தா கூட அது வந்து ஆயிரம் வருஷத்துக்கு பின்பு அப்படின்னும் போது யோசிக்க வேண்டிய விஷயங்கள். சரி, ஓகே, இன்னொரு காரியத்தை கூட நம்ம பார்ப்போம். ஏன்னா நமக்கு வந்து ஒவ்வொரு வாரமுமே நிறைய சின்ன சின்ன காரியங்களுக்கெல்லாம் வந்து நம்ம பதிலையும் விளக்கத்தையும் நம்ம வந்து சொல்லிட்டா நல்லா இருக்கும்.
கண்டிப்பாங்க.
ஓகே, அப்போஸ்தலர் நடவடிக்கைகளுக்கும் ஆதியாகமத்துக்கும் ஒரு கான்ட்ரடிக்ஷன் அப்படின்றாங்க. என்னன்னா எகிப்துக்கு போனவர்களுடைய எண்ணிக்கை அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் எழுபத்தி ஐந்துன்னு இருக்கும், ஆதியாகமத்துல பார்த்தீங்கன்னா எழுபது பேர் அப்படின்னு இருக்கும். அது அப்போ என்ன ஆச்சு இந்த அஞ்சு பேர் எது சரியானது அப்படின்லாம் ஒரு வரும்.
எது சரியானது? அத வசனம் எடுத்துட்டீங்கன்னா அப்போஸ்தலர் ஏழாம் அத்தியாயம் பதினாலாம் வசனம், ஆதியாகம புஸ்தகம் நாற்பத்தி ஆறாம் அத்தியாயம் இருபத்தி ஏழாம் வசனம்.
பதினாலாம் ம் ஓகே,
ஏழு பதினாலு பார்த்தீங்கன்னா, பின்பு யோசேப்பு தன்னுடைய தகப்பன் யாக்கோபும் தன்னுடைய இனத்தார் யாவருமாக்கி எழுபத்தைந்து பேரை அழைக்க அனுப்பினான் அப்படின்னு இருக்கு. இதே ஆதியாகமம் நாற்பத்தாறாம் அத்தியாயத்தினுடைய இருபத்தி ஏழாம் வசனத்துல யோசேப்புக்கு எகிப்தில பிறந்த குமாரர் இரண்டு பேர், ஆக எகிப்துக்கு போன யாக்கோபின் குடும்பத்தார் எழுபது பேர். அப்ப இங்க எழுபத்தஞ்சு பேர் அழைத்து வர அனுப்பினான்னு இருக்கு, அங்க எழுபது பேர் போனாங்கன்னு இருக்கு. ரெண்டுல எது சரி அப்படிங்கிறது ஒரு கேள்வி. பொதுவா வந்து நான் சொன்ன ஏற்கனவே வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம், வேத வசனத்துல அங்கேயே விட இருக்கும், அதுக்குள்ளேயே இருக்கும். சில விஷயங்களை நம்ம யோ யோசிச்சா அதுக்கான விடை கிடைச்சிரும். இந்த மாதிரி இருக்கிற விஷயங்கள் தான். அப்போ இங்க யோசேப்பு வந்து எழுபத்தைந்து பேரை அழைத்து வரும்படியாக அவன் வந்து அனுப்பினான் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஆதியாகம புஸ்தகத்துல இருபத்தி ஆறு இருபத்தி ஏழுல என்ன சொல்லப்படுகிறது அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். அங்க என்ன சொல்லப்படுகிறது பாத்தீங்கன்னா, நாற்பத்தி ஆறு இருபத்தி ஆறுல யாக்கோபுடைய குமாரரின் மனைவிகளை தவிர அவனுடைய கர்ப்பப்பிறப்பா இருந்து அவன் மூலமா எகிப்திலே வந்தவர்கள் எல்லாரும் அறுபத்தி ஆறு பேர். யோசேப்புக்கு எகிப்திலே பிறந்த குமாரர் இரண்டு பேர், ஆக எகிப்துக்கு போன யாக்கோபின் குடும்பத்தார் எழுபது பேர். அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க அறுபத்தாறு பேர் மொத்தம். அறுபத்தாறு பேர் யாரு? யாக்கோபுடைய பிள்ளைகள். அடுத்தது யாக்கோபு, அப்ப அறுபத்தி ஏழு ஆச்சு. ஏற்கனவே எகிப்துல இருக்கிற யோசேப்பு அவருடைய ரெண்டு பிள்ளைகள், அப்ப எழுபது பேர். இதைத்தான் வந்து இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக கானானிலிருந்து எகிப்துக்கு போன மொத்த ஜனங்கள், யாக்கோபுடைய நேரடி மகன்கள் அல்லது பேர பிள்ளைகள் எத்தனை பேர்னா எழுபது பேர் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது ஆதியாகமத்தில்.
ஆதியாகமத்துல.
ஆனா அதுக்கு முன்பாகவே அங்கே இருந்தவர்கள் மூணு பேர், யாருன்னா யோசேப்பும் ரெண்டு பிள்ளைகளும். அப்ப அங்க அறுபத்தி ஏழு பேர் தான் போனாங்க. எழுபது பேர் அப்படிங்கிறது மொத்தமான தொகையை ஒழிய அங்கே அந்த நேரத்துல யாக்கோபுடைய பிள்ளைகள் யாக்கோபும் சேர்த்து அறுபத்தி ஏழு பேர் தான் அவருடைய கர்ப்ப பிறப்பு. அப்போ இந்த இடத்துல வசனத்தின்படி பார்க்கும்போது எழுபத்தஞ்சு பேரை அழைத்து வர அனுப்பினான்னு இருக்கு, இங்க அறுபத்தி ஏழு பேர் தான் வருது அப்படின்னு கூட நமக்கு ஒரு டவுட் வரலாம். ஆனா இதுக்கான வசனத்தினுடைய விளக்கம் பார்த்தீங்கன்னா ஆஹ் நாற்பத்தி ஆறாம் அத்தியாயத்துடைய அஞ்சாம் வசனத்தை நம்ம வாசிச்சா போதும். அதற்கு பின்பு யாக்கோபு பெயர் செபாவிலிருந்து பிரயாணம் பண்ணி புறப்பட்டான். இஸ்ரவேலின் குமாரர் தங்கள் தகப்பனாகிய யாக்கோபையும் தங்கள் குழந்தைகளையும் தங்கள் மனைவிகளையும் பார்வோன் அனுப்பின வண்டிகளின் மேல் ஏற்றிக்கொண்டு தங்கள் ஆடு மாடுகளையும் தங்கள் தாங்கள் கானான் தேசத்தில் சம்பாதித்த தங்கள் பொருட்களையும் சேர்த்து கொண்டு யாக்கோபும் அவன் சந்ததியார் யாவரும் எகிப்துக்கு போனார்கள். அப்போ நாற்பத்தி ஆறாம் அத்தியாயத்தினுடைய இருபத்தஞ்சாம் வசனத்துல வாசிக்கிறோம், அவருடைய மனைவிகளை தவிர, குமாரருடைய மனைவிகளை தவிர மொத்தம் அறுபத்தி ஆறு பேரை சொல்லுது. ஆஹ் அங்கே இதுல இருக்கிற மூணு பேரையும் சேர்த்து அறுபத்தி ஒன்பது, யாக்கோபோட எழுபது பேர். ஆனா மனைவிகளை தவிர. ஆனா யோசேப்பு எழுபத்தைந்து பேரை அழைத்து வர அனுப்பினான். அப்போ அங்க யாரெல்லாம் வந்தான்னு பார்த்தா குமாரர்களுடைய மனைவிகளும் அந்த வண்டியில வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது போட்டிருக்கு. அப்ப எழுபத்தைந்து பேர் அப்படின்பது இந்த அறுபத்தி ஏழு பேர் போக மிச்சம் இருக்கிற எழுபத்தஞ்சு பேர்ல எட்டு பேர் வந்து யாக்கோபுடைய மருமகள்கள். அவங்க தான் வந்து இவங்க கூட வந்திருக்காங்க அப்படிங்கறத நம்ம தெளிவா தெரிந்து கொள்ள முடியும். அப்போ பைபிள் வசனத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு குறைபாடும் இல்லை. இங்க எழுபத்தஞ்சுன்னு சொன்னது முழு குடும்பத்தாரையும் இனத்தாரையும் சேர்த்து, இங்க எழுபதுன்னு சொன்னது யாக்கோபுடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகளாகிய ஆண் பிள்ளைகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிற விஷயம், மருமகள்களை தவிர.
எழுபதுன்னு சொன்னது மருமகள்களை தவிர தவிர
அங்க தெளிவா சொல்லப்படும், மருமக மகள்கள் இல்ல, வெறும் ஆண்கள். அது ஒட்டுமொத்தமா அந்த டைம்ல போனவங்களை குறிக்கல. ஏற்கனவே மூன்று பேர் அங்க எகிப்துல இருக்கிறாங்க. யாருன்னா யோசேப்பு, அவருடைய ரெண்டு பிள்ளைகள், பேர பிள்ளைகள். ஏற்கனவே அவங்க எப்படி போனாங்க அப்படின்னா யோசேப்பு, யோசேப்புடைய அவருடைய வித்தாகிய ரெண்டு பிள்ளைகள். அப்ப யோசேப்புடைய பிள்ளைகள் முதலே அவங்க எகிப்துக்கு போயிட்டாங்க. பிறகு இங்கிருந்து அறுபத்தேழு போறாங்க, எழுபது பேர். அப்ப ஆதியாகமத்துல சொல்லப்பட்ட எழுபது பேர் என்பது அது யாக்கோபையும் யோசேப்பையும் அவருடைய மகன்களையும் பேர பிள்ளைகளையும் குறிக்கக்கூடிய விஷயம். இங்கே எழுபத்தைந்து பேர் என்பது அவருடைய மருமக்களையும் சேர்த்த ஒரு எண்ணிக்கை. அது அந்த நேரத்தில் எகிப்துக்கு அழைத்து வரப்பட்டவர்கள், அந்த யோசேப்பினாலே வண்டி அனுப்பப்பட்டு அழைத்து வரப்பட்டவர்கள் தான் எழுபத்தஞ்சு பேர். அப்ப பைபிள் வந்து தெளிவா சொல்லும், எத்தனை ஆயிரம் வருஷங்கள் கழிந்தாலும் வேதாகமத்துல வந்து தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு, அதுல எந்த ஒரு முரண்பாடும் கிடையாது. படிக்கிறவங்க என்ன பண்றாங்க, சில நேரங்கள் இப்படிப்பட்ட தாறுமாறாக சிந்தனை படிக்கும் போது இப்படிப்பட்ட
என்னன்னா ஒரு அதிகாரத்திலேயே வந்து ரெண்டாம் வசனத்தையும் நாலாம் வசனம் அஞ்சாம் வசனத்தை படிச்சுட்டு இருபத்தி ஆறுக்கு போனா நல்லா இருக்கும்.
நல்லா இருந்திருக்கும்.
எடுத்தோடனே இருபத்தி ஆறை பார்த்துட்டு
படிச்சுட்டு கொஸ்டின் கேட்கும்போது இந்த மாதிரி கேள்விகள் வரும்.
ஆமா
இது மாதிரி நிறைய கேள்வி கேட்கறாங்க, ஒன்னு ரெண்டு கிடையாது, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கு.
ம்
நம்ம நிச்சயமா வந்து ஒவ்வொன்றுக்கும் நம்ம வந்து வேதத்துல இருந்து விளக்கத்தை கொடுக்க முடியும்.
பதில் சொல்லுவோம் கண்டிப்பா கண்டிப்பா. ஆனா உண்மையாவே நம்ம பேசுன மாதிரி வேதத்தை நல்லா கூர்ந்து கவனிச்சு வாசிச்சு படிச்சுட்டு அதுல வந்து நம்ம பார்த்தா நல்லா இருக்கும். உண்மையாகவே தேவையான ஒரு பதில் தெளிவா இருந்துச்சுன்னா கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆனா இன்னொரு காரியத்தை கூட நம்ம பார்த்துருவோன்னே, என்னன்னா மீதியானியரை குறித்து எண்ணாகமம் முப்பத்தோராம் அதிகாரத்துக்கும் நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரத்துக்கும் ஒரு சின்ன ஒரு முடிச்சு போட்டு பார்க்குற வழக்கம் சிலருக்கு உண்டு. ஆஹ் கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் அவர்களுடைய கைகளில் கொடுத்த வேதத்தை நல்லா படிக்கிறாங்க அப்படின்னு ஆராயிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். என்னன்னா மீதியானியர்களை வந்து எண்ணாகமம் முப்பத்தோராம் அதிகாரத்துல அவங்க முழுசும் கொள்ளையிட்டு அவங்கள அழிச்சிட்டாங்க. ஆனா மீதியானியர்கள் எல்லாம் அழிக்கப்பட்டதுக்கு அப்புறம் நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரத்துல மீதியானியரை உன் கையில ஒப்பு கொடுப்பேன்னு ஆண்டவர் சொன்னார்னா, அப்ப மீதியானியர் அழிக்கப்பட்டது உண்மையா பொய்யா? அப்ப நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரத்துல வருகிற மீதியானியர்கள், இதை குறித்து நம்ம பேசுவோம்.
நிச்சயமா இதை குறித்து ஒரு விமர்சனம் என்ன அப்படின்னா, உயிர்த்தெழுந்த ஒரு பெரிய கூட்டம் அப்படின்னு சொல்லி எப்படி அப்படின்னா, எண்ணாகமத்துல கொலை செய்யப்பட்டாங்க, ஆண்கள்லாம் கொலை செய்யப்பட்டாங்க, அந்த இனமே அழிஞ்சிருச்சு.
ம் ரைட்டு.
அப்படி இருக்கும்போது நியாயாதிபதிகள்ல ஒரு முழு இனமும் உயிர் தெழுந்துருச்சா, அப்ப முரண்பாடா இருக்கு பைபிள்ல அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றத பாக்குறோம். ஆஹ் பைபிள் வசனங்கள் வந்து ரொம்ப ஒவ்வொரு காரியமும் வந்து தேவன் வந்து தெளிவாக ஒவ்வொரு இடத்துல ஒரு விஷயத்த அவர் சும்மா எழுத மாட்டார். எந்த ஒரு காரியம் வேதத்துல வருதுன்னு போது அது ஏதோ ஒரு காரணத்துக்காக இருக்கும். நமக்கு புரியல, இந்த நேரத்துல நமக்கு தெரியல அப்படின்னு வேணா நம்ம சொல்லிக்கலாமே ஒழிய, அந்த வசனத்துக்கு அது வந்து அர்த்தம் இல்லாமையோ அந்த வசனம் வந்து புரியாமையோ நமக்கு புரியலைன்னா அது இன்னொரு காலத்துல புரியும், இப்ப இன்னொரு மக்களுக்கு அது புரியக்கூடிய விஷயம். இப்ப உதாரணத்துக்கு இந்த இடத்துல இந்த அழிக்கப்பட்ட மீதியானியர்கள் யார், நியாயாதிபதிகள் புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்துல இருக்கிற மீதியானியர்கள் யார் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, அழிக்கப்பட்ட மீதியானியர்கள் எண்ணாகம புஸ்தகத்துல முப்பத்தி ஓராம் அத்தியாயத்துல அழி அழிக்கப்பட்ட மீதியானியர்கள் அவங்க தான் வந்து சரியான ஒரிஜினல் மீதியானியர்கள், மீதியானியுடைய டைரக்டான வம்சத்தை சேர்ந்தவர்கள், மீதியானுடைய வம்சத்தை சேர்ந்தவர்கள். அவங்க வந்து முழுமையாக அழிக்கப்பட்டு விட்டார்கள். அவங்க வந்து திரும்ப வரல. இஸ்ரேல் ஜனங்களுக்கு துரோகம் பண்ணினபடினால் அவங்க வந்து இஸ்ரேல் ஜனங்களுக்கு சாபத்தை வரு வருவித்து அவர்களை சபிக்கும்படியாக ஆள் அனுப்பி அவர்களை பாவத்தில் விழ பண்ணினபடியாக ஒட்டுமொத்தமா அந்த சந்ததி அழிக்கப்பட்டுருச்சு. அதுக்கு பிறகு அந்த சந்ததியில வந்து உயிர் பெற்றதாக எதுவுமே கிடையாது. அந்த சந்ததி திரும்ப எங்கேயாவது இருந்து வந்தாங்கன்றது எதுவும் கிடையாது. ஆனா இவங்களுக்கு முன்பாகவே, இந்த ஜனங்களுக்கு முன்பாகவே இதே மீதியானிலிருந்து கலப்பினமாக இருந்து இன்னொரு கூட்டத்தை பற்றி வேதம் நமக்கு தெளிவா சொல்லுது. எங்கன்னு பார்த்தா ஆதியாகம புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் அத்தியாயத்துடைய இருபத்தி எட்டாம் வசனம் என்ன அப்படின்னா, அந்த வர்த்தகரான மீதியானியர் கடந்து போகிற போது அவர்கள் யோசேப்பை அந்த குழியிலிருந்து தூக்கி எடுத்து அவனை இஸ்மாவேலர் கையில் இருபது வெள்ளிக்காசுக்கு விற்று போட்டார்கள். அவர்கள் யோசேப்பை எகிப்துக்கு கொண்டு போனார்கள். இங்கே வர்த்தகரான மீதியானியர் கடந்து போன போது அவனை இஸ்ரவேலர் கையில் விற்று போட்டார்கள். அடுத்தது பாத்தீங்கன்னா முப்பத்தி ஏழு முப்பத்தி ஆறுல அந்த மீதியானியர் யோசேப்பை எகிப்திலே பார்வோனின் பிரதானிகளுக்கும் தலையாரிகளுக்கும் அதிபதியுமாகிய போத்திபார் என்பவரிடத்தில் விற்றார்கள். இன்னொரு வசனம் சொல்லுகிறது, இஸ்மாவேலர்கள் அவனை விற்றார்கள். அப்ப இங்க ஒரு கூட்டத்தை பார்க்கிறோம். அந்த கூட்டத்துக்கு ரெண்டு பேர் இருக்கு. ஒண்ணு வர்த்தகரான மீதியானியர், இன்னொன்னு வந்து இஸ்மாவேலர். அப்போ இங்க இஸ்மாவேலர்கள் இன்னொரு பேர் வந்து மீதியானியர்கள்னு அழைக்கப்படுறாங்க. இது என்னன்னா கலப்பினம். இஸ்மாவேலர்களும் மீதியானியர்களும் கலந்து ஒரு கலப்பினமான மக்களை தான் நம்ம இங்க பார்க்கிறோம். அதனாலதான் ஒரு இடத்துல மீதியானியர்னும் அதே ஆசனத்துல இன்னொரு பகுதியில் அவர்களுக்கு அவங்க வந்து இஸ்மாவேலர்கள்னும், இஸ்மாவேலர்கள் விற்றார்கள் வர இடத்துல மீதியானியர்கள் விற்றார்கள்னு இப்படி மாறி மாறி வர்றோம். ஒரே இனத்துக்கு ரெண்டு பேர்.
நம்ம சென்னைனா மெட்ராஸ்ன்னு சொல்றோம். ஒரு ரெண்டு பேரை மாத்தி மாத்தி சொல்லுவோம். சில இடத்துல சென்னைன்னு யூஸ் பண்ணுவாங்க, சில இடத்துல மெட்ராஸ்ன்னு யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து சொல்லப்படுகிற ஒரு வார்த்தை, ரெண்டு பேர் தான் சொல்லுகிறது. இது மாதிரி ஒரு இனத்துக்கு ரெண்டு பெயர், அவங்க மீதியானியர், அவங்களே இஸ்மாவேலர்கள். அதுதான் நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ எண்ணாகமம் முப்பத்தி ஒன்னாம் அத்தியாயத்தினுடைய ஒன்பதாம் வசனத்துல நம்ம பார்த்தது போல அந்த இடத்துல அந்த அழிக்கப்பட்ட மீதியானியர்கள் அவர்கள் சரியான மீதியானிய கூட்டத்தை சேர்ந்தவர்கள், மீதியானுடைய சந்ததியை சேர்ந்தவர்கள், அவர்கள் அழிக்கப்பட்டு விட்டார்கள். ஆனால் இங்கே நியாயாதிபதிகள்ல சொல்லப்பட்டிருக்கிற ஆறாம் அத்தியாயத்துல சொல்லப்பட்டிருக்கிற மீதியானியர்கள் யாருன்னு பார்த்தா அவர்கள் இஸ்மாவேலர்கள். அவர்கள் எங்க இருந்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ஆதியாகம புத்தகத்துல பார்க்கிறோம், முப்பத்தி ஏழு இருபத்தி எட்டுல பார்க்கிறோம், அவர்கள் மீதியானியர்களும் இஸ்மாவேலர்களும் அழைக்கப்பட்டிருக்காங்க. அந்த மீதியானியர்கள் தான் வந்து திரும்ப அவர்கள் வந்து எங்க இருக்காங்க, ஆண்டவர் வந்து இஸ்ரவேல் ஜனங்களை அவங்க கையில ஒப்பு கொடுக்குறார். அவங்களுக்கு இஸ்மாவேலர்களும் பேர் இருக்கு, மீதியானியர்களும் பேர் இருக்கு, ஆச்சுங்களா. அதனாலதான் வந்து இன்றைக்கு நாம கூட நிறைய நேரங்கள்ல இந்த இஸ்மாவேல் சந்ததி அப்படிங்கிறது வந்து ஒரு நேரடி சந்ததியாக இன்றைக்கு இல்லை. இஸ்மாவேல் சந்ததி என்பது அது கலப்பினமாக அன்றைக்கே கலந்து விட்டார்கள், அநேக ஜனங்களோடு கூட கலப்பினமாக மாறிவிட்டாங்க. இஸ்ரவேல் ஜனங்களை பொறுத்த வரைக்கும் அவர் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு, அப்படி யூதா, அந்த பன்னிரெண்டு கோத்திரங்கள், பதினெண்டு கோத்திரத்துக்கு பிறகு அப்படியே பாத்தீங்கன்னா அவங்க வழி வழியா யூதா கோத்திரத்தின் வழியாக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில பிறந்தார். இதை தான் நம்ம பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து இந்த யூதா கோத்திரத்தினுடைய அந்த மரியாளுடைய யோசேப்பினுடைய பிள்ளையாக இந்த பூமியில வந்து அவர் அவதாரமாக பிறந்தார். அப்போ இந்த ஜனங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம கோத்திரம் சரியா சொல்லிட முடியும், சரியான சந்ததி சொல்லிட முடியும். ஆனால் இஸ்மாவேலை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ஆதாரமும் கிடையாது அவங்க வந்து சந்ததியாக சரியாக இருந்தாங்கன்றது. நேரடியாக இஸ்மாவேல இருந்து தொடர்ந்து சந்ததிக்கு எந்த ஒரு ஆதாரம் கிடையாது. இஸ்மாவேல இருந்து பன்னிரெண்டு பிரபுக்கள் வந்தார்கள், அவ்வளவுதான். அதுக்கு பிறகு அந்த சந்ததி என்னாச்சு? எந்த ஆதாரமும் பைபிள்ல கிடையாது, வரலாற்றிலும் கிடையாது, வரலாற்று பூர்வமான எந்த ஆதாரமும் கிடையாது. அந்த சந்ததிகள் இஸ்மாவேலர்கள் பலவிதமான ஜனங்களோடு கூட கலந்து பின் நாட்கள்ல அவங்க கலப்பினமா இருந்தாங்க. அவங்களுக்கு மீதியானியர்களும் பேர் இருக்கு, இஸ்மாவேலர்களும் பேர் இருக்கு. இன்னும் அதிலிருந்து கூட இன்னொரு கூட்டம் இருக்கு, ஏசாவையுடைய ஏசா வந்து இஸ்மாவேலுடைய மகளை மணந்து அவர்களுக்கு ஏதோமியர்கள்னு பேர் இருக்கு. அப்ப பாத்தீங்கன்னா பல கலப்பினங்கள், பல இனங்கள் சேர்ந்த ஒரு கூட்டமா தான் அங்க அந்த ஜனங்கள் இருக்காங்க. அவங்க பின் நாட்கள்ல அரேபியர்களாக மாறுறாங்க. இதுதான் வந்து நம்ம அங்க பாக்குறோம். அரேபியாவில இருந்த பல பகுதியில் இருந்த மக்கள் இந்த மீதியான், இஸ்மாவேல் இப்படிப்பட்ட எல்லா ஜனங்களோடு கூட கலந்த ஒரு கலப்பினங்களை தான் பார்க்கிறோம். அந்த பியூர் இஸ்மாவேல் சந்ததி அங்க நம்ம பார்க்க முடியுது. அப்ப வேதம் வந்து தெளிவா நமக்கு காமிச்சு கொடுக்குது அந்த சந்ததி வரலாறு யாருக்கு இருக்கு யாருக்கு இல்லை அப்படிங்கிறது தெளிவா இருக்கு. அப்ப இந்த இடத்துல வந்து வேதாகமத்துல எந்த முரண்பாடும் இல்லை. எண்ணாகமம் இருபத்தி ஐந்துல இருந்து முப்பத்தொன்னு வரைக்கும் இருக்கிற அந்த மீதியானியர்கள் மோவாபை சேர்ந்த மீதியானியர்கள்.
மோவாபியர்களாகிய மீதியானியர்களை தான் நம்ம பார்க்கிறோம். அவர்கள் தான் முழுமையாக அழிக்கப்பட்டார். ஏன்னா இஸ்ரவேல் ஜனங்களை பாவம் பண்ணப்பட்டதுனால கடவுள் அவர்களை அழிக்கிறார். ஆனால் ஆதியாகமத்திலையும் சரி, நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரத்திலையும் சொல்லப்படுகிற அந்த மீதியானியர்கள் இஸ்மாவேலர்களாகிய மீதியானியர்கள். அவர்களை தான் கடவுள் வச்சிருந்தார். அவங்க கையில தான் வந்து இஸ்மா இஸ்ரவேல் ஜனங்களை ஒப்பு கொடுத்தார். ஆனா இந்த மீதியானியர்கள், எண்ணாகமத்தில் சொல்லப்பட்ட மீதியானியர்கள் உயிர் பெறலாம் இல்லை. அவர் அழிக்கப்பட்டது அழிக்கப்பட்டது, அந்த ஜாதி திரும்ப வந்து வரல. அப்ப பைபிள் வந்து அந்த விஷயங்களை வந்து நமக்கு தெளிவா சொல்லுது. இவ்வளவு வரலாற்று காரியங்களை பைபிள் வந்து தெளிவாக நமக்கு சொல்லுகிறத பார்க்கிறோம். அப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் பைபிள்ல எந்த குறையும் இல்லாம நம்ம வந்து ஆஹ் வேத வசனங்களை ஆராய்ந்து பாருங்க, அவங்கள உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு. அதான் வசனம் சொல்லுது, நமக்கு நித்திய ஜீவன் கிடைக்கக்கூடிய ஒரு வசனம். நீங்க ஏற்கனவே வாசிப்ப நமக்கு ஒரு தீபமாக இருக்கிறது, நம்ம கால்களுக்கு தீபமாக, பாதைக்கு வெளிச்சமாக இருக்கிறதுன்னு வசனம் சொல்லுது. அப்ப வேத வசனங்கள் நமக்கு வந்து நித்திய ஜீவனையும் நமக்கு வந்து வழிகாட்டுதலையும் கொடுக்கக்கூடிய இந்த வார்த்தைகளை யாரோ சிலர் சொல்றாங்க அப்படிங்கிறதுக்காக சில வசனங்களை எடுத்து வைத்துக்கொண்டு இந்த வசனம் தப்பு அந்த வசனம் தப்பு இப்படி சொல்லுகிறதுனால அந்த விஷயங்கள் எந்த எந்த காரணம்னா தப்பாயிராது.
நம்ம நித்திய ஜீவனை இழந்துருவோம். அதுதான் நம்ம
அதுதான் இன்னைக்கு நிறைய நேரங்கள்ல நாம வேதத்தை வாசிக்காததுனால, நாம சரியான சத்தியத்தை அறிந்து கொள்ளாதனாலதான் இந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் வந்து வந்து நம்ம கிட்ட கேட்கறாங்க. நாம சத்திய வேதத்தை நாம படிக்க ஆரம்பிச்சுட்டான், நாம படித்து அதனுடைய விளக்கத்தை புரிந்து கொள்ள ஆரம்பிச்சுட்டா இது போன்ற வெளியிருந்து வந்து கேட்கிற ஆட்களுக்கு நம்ம எளிதாக பதில் சொல்லிவிட முடியும். இது வந்து வேற ஒண்ணுமே கிடையாது. இதுக்கு எங்க போய் கேட்கறது? ஒருவேளை யாருக்காவதும் சில நேரங்கள்ல இப்படிப்பட்ட சந்தேகங்கள் வரும் பொழுது நம்ம தெரிந்தவர்கள்ட்ட கேட்கலாம். இப்ப நம்மளுடைய எண்களை நம்ம கொடுத்துருக்குறோம். சில சந்தேகங்கள் வரும் பொழுது நம்ம தாராளமா அவங்க கேட்கலாம். எல்லா காரியங்களுக்கும் வேதத்துல பதில் இருக்கு. சில நேரங்கள்ல வந்து நான் ஏற்கனவே சொன்னது போல நமக்கு இப்ப புரியல, இந்த காரியம் எனக்கு விளங்கலை. இப்ப ஒண்ணும் இல்ல, ஆஹ் உதாரணத்துக்கு வெளிப்படுத்த விசேஷத்துல ஆஹ் பதிமூணாம் அதிகாரத்துல கடைசி வசனங்களை வாசிக்கிறோம். இந்த மிருகத்தின் முத்திரையை போடாதவங்க வந்து கொல்லவும் முடியாது விற்கவும் முடியாது அப்படின்னு சொல்லி வாசிக்கிறோம். அந்த முத்திரையை போடாட்டி யாரும் வாங்கவும் முடியாது, விற்கவும் முடியாது. இது ஒருவேளை நூறு ஐநூறு வருஷம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இது ஒரு வேடிக்கையான விஷயமா இருக்கும், இப்படி ஒரு விஷயம் நடக்குமா, இப்படியெல்லாம் இருக்குமா அப்படின்னு.
எத்தனை பேர் கிண்டல் பண்ணியிருப்பாங்க,
ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த வசனம் புரியக்கூடிய வசனமாக மாறி இருக்கிறது. எப்படின்னா இன்னைக்கு நமக்கு தெரியும், ஒரு எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து இன்னைக்கு இந்தியாவில ஒரு தொழில் தொடங்கணும்னா பேன் கார்டு, அந்த பேன் நம்பர் இருந்தா தான் தொடங்க முடியும். அப்ப இன்னைக்கு வந்து சிப், மைக்ரோ சிப்பு கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. இப்ப பல விதமான முன்னேற்றங்கள், ஆதார் கார்டு வந்துருச்சு நமக்கு. இப்ப நம்மளுடைய எல்லா அக்கௌண்ட்டுகளும் வந்து அந்த ஆதார் கார்டுகளுக்குள்ளேயே வந்து எல்லாமே வந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஒரு நம்பர், சிங்கிள் நம்பர் இருந்துட்டா போதும், எல்லாமே வந்துரும்.
எல்லா டீட்டெயில்ஸும் வந்துடும்.
ஆமா, நாளைக்கு வந்து நம்ம ஒரு பொருளை விற்கணும்னா உங்க ஆதார் நம்பர் என்னன்னு கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. ஒரு பொருளை வாங்கணும்னா உங்களுக்கு ஆதார் நம்பர் இருக்கா? இப்ப பேன் கார்டு இருந்தாதான் ஒரு ஒரு இடத்த விற்கணும், ஒரு இடத்த வாங்கணும்னா நமக்கு வந்து பேன் கார்டு நம்பர் வேணும் அப்படின்னு கேட்கறாங்க. அப்போ ஆண்டவர் ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்பாகவே இந்த வார்த்தையை சொல்லிவிட்டார் வேதாகமத்துல. இந்த முத்திரையை பதிச்சுக்கலன்னா நீங்க வாங்கவும் முடியாது, விற்கவும் முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வரும் அப்படிங்கிற ஒரு காலம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எப்படி தெரியும் நமக்கு?
ம்
இந்த காரியம் நமக்கு தெரியாது. ஒரு வேடிக்கையான ஒரு விஷயமா இருந்திருக்கும். இதெல்லாம் வருமா, உலகம் பூரா இதெல்லாம் நடக்குமா, இந்த முத்திரையெல்லாம் வந்து நியாயமா நடக்கக்கூடிய விஷயமா, பைபிள் முரண்படுதுன்னு கூட சொல்லியிருப்பாங்க. அன்னைக்கு படித்த ஒருவேளை அறிவாக சிந்திக்கக்கூடிய சிலர் சொல்லியிருக்கலாம், இப்படியெல்லாம் இருக்கு பைபிள்ல, இதெல்லாம் வந்து நடக்குமா, யாரு முத்திரை போட்டா வாங்க முடியும் விற்க முடியும், இதெல்லாம் வந்து என்னைக்கு இருக்குமா அப்படின்னு ஒரு மாதிரி வேடிக்கையா இருந்திருக்கும். ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி கூட அப்படி இல்லை, இருபது வருஷத்துக்கு முன்னாடி அப்படி இல்லை, இன்னைக்கு மாறி இருக்கு. அப்ப சில வசனங்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம காலத்துல ஒரு சில நேரங்கள் அந்த வசனங்கள் நமக்கு புரியாம இருக்கலாம், நம்மளுடைய விஷயங்கள் நமக்கு தெரியாம இருக்கலாம். நம்ம காலத்துக்கு அடுத்த காலங்கள்ல அது வந்து அவங்களுக்கு புரியக்கூடியவைகளாக இருக்கும். அதான் நம்ம வேத வசனங்கள்ல இருந்து நம்ம தெளிவாக அறிந்து கொள்கிறோம். ஆனா கர்த்தருடைய வார்த்தைக்கு நம்ம பயந்து இருந்தா நிச்சயமா கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.
பேசலாங்க. நல்ல விளக்கம் கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் கூட பல கேள்விகளுக்கான நல்ல விடைகளை நாம் வேதத்தின் அடிப்படையிலே நாம் பார்த்தோம். நிச்சயமாய் இவைகள் உங்களுக்கு பிரயோஜனமாய் இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். வேதத்தை வாசித்து அதை தியானிக்க ஆரம்பியுங்கள். காரணம், அவைகளால் நமக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று நாம் வாசிக்கிறோம். நம்ம நித்திய ஜீவனை எக்காரணத்தை கொண்டு இழந்துடக்கூடாது. அதற்காக தானே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார். அதற்காக தானே தன்னுடைய ஜீவனை அவர் தந்தார். அப்படியானால் அவர் எவ்வளவு பெரிய தியாகம் செய்து நமக்காக நித்திய ஜீவனை நமக்கு சுதந்திரமாய் கொடுத்துவிட்டு சென்றிருக்கிறார். நாம் அதை சுதந்திரிக்க வேண்டுமே. அப்படியானால் நாம் அந்த ஒரு நித்திய ராஜ்யத்தை பெற்றுக்கொள்வதற்கு இந்த உலகத்துல ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற எப்படி வாழணும்னு சொல்லி கற்றுக் கொடுத்திருக்கிற கற்றுக் கொடுக்கும்படியாய் தந்த இந்த வேத புத்தகத்தை தயவாய் அன்பாய் நீங்கள் படியுங்கள். அதை குறை கண்டுபிடிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு அல்ல. தேவ பிள்ளைகளே, எனக்கு ஆண்டவர் இதில் என்ன வைத்திருக்கிறார், ஏன் கூட ஆண்டவர் என்ன பேச போறாரு என்ற அந்த தாகத்தோடு படித்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் இனிய அனுபவத்தை அவர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். இன்றைக்கும் கூட உங்களுக்காக நாங்கள் ஜெபித்து இந்த நிகழ்ச்சியை முடிக்க விரும்புகிறோம். ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள் என்று சொன்னீர். ஆண்டவரே, ஆராய்ந்து குறை கண்டுபிடிப்பதற்காக அல்ல, நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்வதற்காகத்தான் நீர் அதை சொன்னீர். அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று சொன்னீரே. ஆமா ஆண்டவரே, நாங்கள் வாழ்கிற இந்த ஒரு வாழ்க்கையும் நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு கூட நாங்கள் ஒவ்வொரு நாளும் வேத வசனத்தின் அடிப்படையிலே எங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். இப்போதும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்கும் ஒவ்வொரு குடும்பத்தினருக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதமும் கிருபையையும் தேவரீர் தந்தருளும்படியாக ஜெபிக்கிறேன். உடைய பிள்ளைகள் வாழ்ந்திருக்கட்டும். இந்த குடும்பத்தில் இருக்கிற கஷ்டங்களை எல்லாம் மாற்றும், இந்த வீட்டில் இருக்கிற சமாதான குறைவுகளை மாற்றும், எல்லா பாவ சாபங்களும் நோய்களும் இந்த குடும்பத்தை விட்டு ஓடி போகட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திலும் தேவ சமாதானம் தங்கியிருக்கட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய பரிசுத்தமான ரத்தத்தினால் மீட்பு உண்டல்லவா, அந்த மீட்பை இன்று உம்முடைய பிள்ளைகள் சுதந்திரித்துக் கொள்வார்களாக.
ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். பரீட்சைக்கு ஆயத்தமாகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஞானத்தை தாரும், ஞாபக சக்தியை தாரும், உம்முடைய பிள்ளைகளுக்கு தேவையான கிருபைகளை நீ தந்தருளும். நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண ஆண்டவர் கிருபை பாராட்டுங்க. துதி கன மகிமை உமக்கு தருகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்ச்சி பார்த்த நீங்கள் ஒருவேளை உங்களுக்கு சில கேள்விகள் இருக்கலாம். எனவே இமெயில் மூலமாக அதை எங்களுக்கு தெரியப்படுத்தலாம், அல்லது கடிதம் எழுதலாம். அந்த கீழே நீங்கள் காண்கிற அந்த போஸ்ட் பாக்ஸ் எண்ணுக்கு நீங்கள் கடிதம் எழுதலாம். நாங்கள் உங்களுக்கு பதில் சொல்வதற்கு ஆயத்தமா இருக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக உங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள். வேத வசனத்தை அதிகமாய் படியுங்கள். வேத வார்த்தை பைபிள் உங்களுக்கு வேணும்னு சொன்னா எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம், உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி post box number six nine six nine, Alvar Thirunagar, Chennai eighty seven.